ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரம் ஒரு சிறிய மலைக்கு மேலே லக்ஷ்மி நரசிம்மர் அழகான ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி இந்த வீடியோவில் லக்ஷ்மி நரசிம்மரை தரிசிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நான்கு கல் தூண்கள் கொண்ட மண்டபம் அழகாக அமைஞ்சிருக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கருடருடைய சுதை சிற்பம் அமைஞ்சிருக்கு. நான்கு கல் தூண் மண்டபத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு அற்புதமான ராஜகோபுரம் அழகாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற மிக பழமையான இந்த கோவில் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டுக்கு போகிற வழியில் பாலாறு, செய்யாறு, வேகவதி ஆறுன்னு சொல்லிட்டு மூன்று ஆறும் இங்கே ஒரே இடத்துல சங்கமிக்கிற இந்த பழைய சீவரத்தில் பார்த்திங்களா மிக பழமையான அற்புதமான ஒரு சிறிய மலைக்கு மேலே லக்ஷ்மி நரசிம்மர் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காங்க. சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்திங்கன்னா இந்த வழியாக ஒருவர் யாத்திரை போயிட்டு இருக்கும்போது அவருக்கு தீராத ஒரு வயிற்று வலி ஏற்படுது. வயிற்று வலியால் அவதிப்படுற அவர் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு சிறிது நேரம் ஓய்வு எடுக்கிறாரு. அவருடைய கனவுல தோன்றிய இறைவன் பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் இந்த இடத்துல தங்கினால் உங்களுடைய வயிற்று வலி குணமாகும்னு சொல்கிறாங்க. அதை போல் அவரும் இங்கே ஒரு மரத்துக்கடியில் தங்கி இந்த குளத்துல குளிச்சுட்டு இங்கே இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மரை தரிசிக்கிறாரு. அவருடைய தீரா வயிற்று வலியும் தீர்ந்தது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே வர பக்தர்களுக்கு தீரா நோய் எது இருந்தாலும் இங்கே வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் அவங்களுடைய தீராத நோய்கள் குணமாகும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த மலையோட புராண பெயர் பார்த்திங்கன்னா பத்மகிரி. இப்போ இங்கே இருக்கிற கோவிலோட புராண வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். நெய்மிசாரணம் என ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா பல முனிவர்களும் ரிஷிகளும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்த விஷ்ணு சித்தர்ன்ற ஒரு சித்தர் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ரிஷிகள்கிட்டயும் முனிவர்கள்கிட்டயும் நான் விஷ்ணு பகவானை நரசிம்மர் ரூபத்தில் வேண்டி வழிபட்டு அவருடைய முழு பலனையும் அடைந்து அவரை தரிசிக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோவில் உள்ளதான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு பார்த்திங்கன்னா மரிச முனிவர் சொல்கிறாரு, அந்த மாதிரி ஒரு அற்புதமான கோவில் இருக்குது. அது எந்த கோவிலுன்னு பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற பழைய சீவரம் லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் தான் சொல்கிறாரு. இங்கே இருக்கிற கோவிலில் வேண்டி வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விஷ்ணு பகவான் நரசிம்மர் வடிவில் காட்சியளிப்பாருன்னு சொல்கிறாரு.
அத்திரி முனிவரும் அவருடைய மனைவியும் பார்த்திங்கன்னா நரசிம்மரை வேண்டி அவரை தரிசிக்கிறதுக்கு நீண்ட நாள் தவம் இருக்காங்க. நீண்ட நாள் தவத்துக்கு பிறகும் பார்த்திங்கன்னா அவருடைய தரிசனம் கிடைக்காததால அவங்க ரெண்டு பேரும் இன்னும் தீவிரமாக அவரை வேண்டி தவம் இருக்காங்க. தீவிரமான தவத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா பெருமாள் ஒரு அசரீரி ஒளியால் அவங்களுக்கு தென் திசையில் பார்த்திங்கன்னா ஒரு பாலாறு அமைஞ்சிருக்கு. அந்த பாலாற்றின் கரையோரம் பத்மகிரி மலைக்கு மேலே கிழக்கு நோக்கி தவம் இருந்தால் உங்களுக்கு நான் தரிசனம் தருவேன்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அத்ரி முனிவரும் அவருடைய மனைவியும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பெருமாளை வேண்டியிருக்காங்க. அவங்களுடைய தீவிரமான வேண்டுதலை இணங்க பெருமாள் பார்த்திங்கன்னா மேற்கே நோக்கி லக்ஷ்மி நரசிம்மரா காட்சி அளிச்சிருக்காங்க. அவங்களுக்கு காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் இங்கே வர பக்தர்களுக்கு ஆறு அடி உயரம் கொண்டு ஒரு காலை மடித்து மறு காலை தொங்க விட்டு பத்மாசாசனத்து மேலே அமர்ந்து ஒரு கையில் சங்கோட ஒரு கையில் சக்கரத்தோட அவரோட தொடைக்கு மேலே அகோபிலம் வள்ளி தாயாரோட ரொம்ப அற்புதமான
கோலம் கொண்டு மேற்கே நோக்கி காட்சியளிக்கிறாரு இங்கே இருக்கிற லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள்.
இந்த காட்சியை காண நம்மளுக்கு ஆயிரம் கண்களும் பத்தாதுன்னு தான் சொல்லணும்.
இங்கே இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா நாலு தூள் கொண்ட மண்டபம், அடுத்தது ஐந்து அடுக்கு கொண்ட ராஜகோபுரம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கொடிமரம், பலிபீடம், கருடாழ்வார் சன்னதி,
உள் சுற்று பிரகாரம், யாகசாலை, மடப்பள்ளி, வாகன மண்டபம்னு சொல்லி இங்கே இருக்கிற கோவிலில் அமைஞ்சிருக்கு. லக்ஷ்மி நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டோம். கோவிலுக்கு பக்கத்துலேயே இன்னும் கொஞ்சம் மலைக்கு மேலே படிக்கட்டு வழியாக நம்ம மேலே போய் சிவபெருமாளை தரிசனம் பண்ண போகிறோம்.
நம்ம வந்து கீழே வந்து லக்ஷ்மி நரசிம்மரை பார்த்துட்டோம். ரொம்ப அற்புதமான ஒரு வடிவில் அமைஞ்சிருந்தார். உள்ள ஃபோட்டோ வீடியோ எதுவுமே அலோடு இல்லை. ரொம்ப அற்புதமான கோவில். இங்கே தான் வந்து கீழே வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். முன்னாடி பார்த்தீங்கன்னா நாலு கு தூண் கொண்ட மண்டபம், அதுக்கு மேலே கருடரோட சுதை சிற்பம், அதுக்கு அடுத்தது ராஜகோபுரம். அதுக்குள்ளே தெரியுது பாருங்க கோபுரத்துக்கு உள்ளே, அதுதான் வந்து கருவறைக்கு மேலே இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மருடைய விமானம். ரொம்ப அற்புதமாக இருந்தது.
சூரியனே தெரியல, தெரியுதா?
பின்னாடி பாருங்க, கோவிலுக்கு பேக் சைடில் சூரியன் மறையிறது அவ்வளோ அற்புதமாக வந்து ராஜகோபுரத்துக்கு பின்னாடி பாருங்க அவ்வளோ சூப்பராக தெரியுது.
ஜெகனே என்ன விளையாண்டுங்கிற நீ காலையிலேருந்து?
செம வியூ. அப்படியே கோவிலுக்கு இந்த சைடில் பாருங்க ஒரு ஆறு,
உன் மேலே போய் ஓடி டவுனு, அதுவும் ஸ்லிப் ஆச்சு, கண்ட்ரோல் பண்ண முடியல.
ரொம்ப அற்புதமாக இருந்தது கோவில். உள்ளே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக கருவறைக்குள்ள நரசிம்மருடைய சிலை அமைஞ்சிருக்கு. அவருடைய மடியில் லக்ஷ்மி தாயார் அமைஞ்சிருக்காங்க. என்ட்ரன்ஸில் உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அகோபிலம் தாயாருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் அமைஞ்சிருக்காங்க, மூலவர் சன்னதி. உள்ள ஃபோட்டோ வீடியோ எதுவுமே அலோட் கிடையாது. அதனால் நம்மளால் எதுவும் எடுக்க முடியல. ஓரளவுக்குள்ளே வந்து கவர் பண்ணிக்கிறோம். நல்லாயிருக்கு. நீங்கள் நேராக வந்து கோவில் பாருங்கள். ரொம்ப அற்புதமான தரிசனம். அப்படியே பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்காரு லக்ஷ்மி நரசிம்மர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துலேயே வந்து மலைக்கு மேலே சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. அதை தான் இப்போ நம்ம பார்க்கறதுக்கு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் வந்து அப்படியே தரமட்டமாக இருக்குது, கொஞ்சம் தூரம் படிக்கட்டு இருக்குது. வாங்க மலைக்கு மேலே போய் பார்க்கலாம். ஒரு பாதி மலைக்கு வந்தோம். இங்கே இங்கே பாருங்கள் வியூ செம சூப்பராக இருக்குது. இந்த கோபுரத்துக்கு அந்தாண்டிக்கு ஆறு தெரியுது பாருங்கள். இது வந்து ஒரு ஆறு கிடையாது, மூணு ஆறும் ஒரு இடத்துல சேர்ற இடம் இது. முக்கூடல். இந்த ஊர் பேரே முக்கூடல். ஏன்னா மூணு ஆறும் ஒன்றா சம் சங்கமிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ஊர் பேர் முக்கூடல்னு சொல்லிட்டு அமைஞ்சிருக்கு. மூணோட மூணு ஆற்றோட தண்ணியும் அந்த இடத்துல வந்து ஒன்றா சேருது. மேலே போய் கோவில் பார்த்துட்டு அங்கே தெரியுது பாருங்க அந்த ஒரு பிரிட்ஜு, அதில் போய் நம்ம பார்க்கலாம் இந்த ஆறை. இப்போ மேலே போய் கோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு மண்டபம் இங்கே வந்து காலியாக இருக்குது. ஸ்ட்ரைட்டாக இருப்பா ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள் மண்டபத்துக்கு. அடுத்தது கருவறை. அது இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் எதுவும் கிடையாது.
இந்த ஒரு மண்டபத்துக்கும் காஞ்சிபுரத்தில் இருக்கிற அத்திவரதருக்கும் ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பு. அது என்னன்னு சொல்கிறோம் அப்புறமா.
காஞ்சிபுரத்தில் இருக்கிற அத்திவரதர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேதம் அடைஞ்சதால் அவரை தண்ணிக்குள்ளே வச்சுட்டு இங்கே இருக்கிற பெருமாளை தான் எடுத்துகிட்டு போய் அத்திவரதர் கோவிலில் மூலவராக வச்சிருக்கிறதா சொல்லப்படுது வரலாறு. வருடம் முழுவதும் அங்கே இருக்கிற கோவிலில் இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இங்கே இருக்கிற மண்டபத்தில் அவரை எடுத்துகிட்டு வந்து ரொம்ப விமர்சையாக ரொம்ப திருவிழா மாதிரி வழிபாடுகளோடு கொண்டாடப்படுது. அது ரொம்ப விசேஷமாக இங்கே இருக்கிற கோவிலில் நடைபெறுது.
இதுதான் நம்ம வந்து பார்த்த அந்த மண்டபம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஒரு சைடில் ஒரு ரோடு போகுது மலைக்கு மேலேயே. இங்கே வந்து சிவபெருமாள் அமைஞ்சிருக்காரு. இதுக்கு வந்து ரோடு வந்து வழியாக நம்ம டூ வீலரில் வரணும்னா அந்த சைடு வந்து அந்த படிக்கட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த படிக்கட்டு வழியாக வந்து ஸ்ட்ரைட்டாக வரலாம். நாம் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை தரிசனம் பண்ணிவிட்டு படிக்கட்டு வழியாகவே மேலே வந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும் இது படிக்கட்டு. இது வந்து டூ வீலர் போகிறதுக்கான ரோடு. இது வந்து மலைக்கு அந்த சைடு வருதுன்னு நினைக்கிறேன்.
எடுக்கலாம் எடுக்கலாமா?
ம் சிவபெருமாள் முன்னாடி வந்து என்ட்ரன்ஸில் நந்தி, இது வந்து சிவபெருமாள். கீழே பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதாவது சூரியன் மறைய போகுது, இருட்டாயிடுச்சு. கோபுரம் வந்து உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அங்கே பாருங்க, கோபுரத்தில் இருக்கிற அந்த லைட் சூப்பராக இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து ஆறு நல்லா இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. கீழே வந்து லக்ஷ்மி நரசிம்மரை தரிசனம் பண்ணோம். ரொம்ப இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து சூரியன் மறைய மறைய அந்த இடம் ரொம்ப அற்புதமாக தெரியுது. கோபுரத்தில் இருக்கிற லைட்டு கோபுரத்தையே மறைக்கிற அளவுக்கு டால் அடிக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பழைய சீவரம்ன்ற ஊரில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாள் கோவிலை தரிசனம் பண்ணோம்.
பக்கத்துலேயே மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மேலே சிவபெருமாள் வைத்தீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப இருட்டிச்சு. நம்ம இதுக்கு அடுத்தது இந்த ஆற்றுக்கு அந்தாண்டிக்கா ஒரு பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான பெருமாள் கோவில். பார்க்கலான்னு நினச்சோம். ரொம்ப இருட்டுந்தால வந்து நம்மளால் பார்க்க முடியாது. இதோட நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம். இன்னொரு முறை வந்தால் கண்டிப்பாக அங்கே இருக்கிற பெருமாள் கோவிலை தரிசனம் பண்ணலாம். ரொம்ப அற்புதமான பழமையான கோவில் அது கூட. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை தரிசனம் பண்ணோம். ரொம்ப அற்புதமான தரிசனம். மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரர் சிவபெருமாளை தரிசனம் பண்ணோம். அதே மாதிரி ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து ஒரு வீடியோவில் மண்டபம் ஒன்று பார்த்தோம். அந்த மண்டபத்தை பற்றியும் நம்ம வீடியோக்குள்ளே சொல்லியிருந்தோம். இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து வாலாஜாபாத் போகிற வழியில் வாலாஜாபாத்லேருந்து பத்து கிலோமீட்ரு முன்னாடியே வந்து இங்கே இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பழமையான கோவில். கோவிலுக்குள்ளே நம்மளால் வீடியோ எடுக்க முடியல, ஓரளவுக்கு நான் எடுத்துருக்கேன். நீங்கள் நேராக வந்தால் கண்டிப்பாக இங்கே இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமாக இருந்தார். மீதியெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் லக்ஷ்மி நரசிம்மரை தரிசனம் பண்ண இவ்வளோ தூரம் நம்ம வந்துருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய். ரொம்ப இருட்டிச்சு, என் மூஞ்சி கூட தெரியல, அந்த அளவுக்கு இருட்டாயிடுச்சு. இங்கே லைட் எதுவுமே இல்லை, மலைக்கு மேலே தான் இருக்கும். நம்ம இப்போ கீழே இறங்கணும். பாய்.